அதிகாரம் இரண்டு. சிறையிருப்பினின்று திரும்பி வந்தோரின் பட்டியல். சிறையிருப்பிலிருந்தும் நாடு கடத்தப்பட்ட இடத்திலிருந்தும் திரும்பி வந்த அம்மாநில மக்கள் இவர்களே. இவர்களை பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் பாபிலோனுக்கு சிறை கைதிகளாக இட்டுச் சென்றிருந்தான். இவர்களே எருசலேமுக்கும் யூதாவிலுள்ள தத்தம் நகருக்கும் திரும்பி வந்தவர்கள். செருபாபேலோடு வந்தவர்கள் Jeshua, Nehemiah, Seraiah, Reelaiah, Mordecai, Bilshan, Mispar, Bigvai, Rehum, Baanah ஆகியோர். இஸ்ரேல் மக்களுள் ஆண்களின் எண்ணிக்கை: பாரோசின் மக்கள் இரண்டாயிரத்து நூற்றி எழுபத்தி இரண்டு பேர். செபத்தியாவின் மக்கள் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு பேர். ஆரகின் மக்கள் எழுநூற்றி எழுபத்தைந்து பேர். பாகத்துமோபாவின் மக்களான இயேசுவா, யோவாபு வழிவந்தோர் இரண்டாயிரத்து எண்ணூற்றி பன்னிரண்டு பேர். ஏலாமின் மக்கள் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர். சத்தூவின் மக்கள் தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து பேர். சக்காயின் மக்கள் எழுநூற்றி அறுபது பேர். பானியின் மக்கள் அறுநூற்று நாற்பத்தி ரெண்டு பேர். பேபாயின் மக்கள் அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர். அசகாதின் மக்கள் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேர். அத்தோனிக்காமின் மக்கள் அறுநூற்று அறுபத்தி ஆறு பேர். பிக்வாயின் மக்கள் இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு பேர். ஆதீனின் மக்கள் நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேர். எசேக்கியாவின் மகன் ஆற்றேரின் வழிவந்தோர் தொன்னூற்றெட்டு பேர். பேசாயின் மக்கள் முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர். யோராவின் மக்கள் நூற்றி பன்னிரண்டு பேர். ஆசுமின் மக்கள் இருநூற்றி இருபத்தி மூன்று பேர். கிப்பாரின் மக்கள் தொன்னூற்றைந்து பேர். பெத்லகேமின் மக்கள் நூற்றி இருபத்தி மூன்று பேர். நெட்டோபாவின் ஆண்கள் ஐம்பத்தாறு பேர். அனத்தோத்தின் ஆண்கள் நூற்றி இருபத்தெட்டு பேர். அஸ்மாவேத்தின் மக்கள் நாற்பத்தி ரெண்டு பேர். கிரியத்து ஆரும் கெபிரா பெயரோத்து மக்கள் எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர். இராமா கேபா மக்கள் அறுநூற்று இருபத்தொரு பேர். மிக்மாசின் ஆண்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு பேர். பெத்தேலிலும் ஆயியிலும் உள்ள ஆண்கள் இருநூற்றி இருபத்தி மூன்று பேர். நெபோவின் மக்கள் ஐம்பத்தி ரெண்டு பேர். மக்பீசின் மக்கள் நூற்றி ஐம்பத்தாறு பேர். மற்றோர் ஏலாமின் மக்கள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர். ஆரிமின் மக்கள் முன்னூற்றி இருபது பேர். லோது, ஆதிது, ஓனோ ஆகியவற்றின் மக்கள் எழுநூற்றி இருபத்தைந்து பேர். எரிகோவின் மக்கள் முன்னூற்று நாற்பத்தைந்து பேர். செனாகின் மக்கள் மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பது பேர். குருக்களின் எண்ணிக்கை: இயேசுவாவின் வீட்டாரான யெதாயாவின் மக்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்து மூன்று பேர். இம்மேரின் மக்கள் ஆயிரத்து ஐம்பத்தி ரெண்டு பேர். பஸ்கூரின் மக்கள் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தேழு பேர். ஆரிமின் மக்கள் ஆயிரத்து பதினேழு பேர். லேவியர்களின் எண்ணிக்கை: ஓதவியாவின் வழிவந்த இயேசுவா, கத்மியேல் ஆகியோரின் மக்கள் எழுபத்தி நான்கு பேர். பாடகர்களின் எண்ணிக்கை: ஆசாபு மக்கள் நூற்றி இருபத்தெட்டு பேர். வாயிற்காவலரின் வழிவந்த சல்லூம், ஆட்டேர், தல்மோன், அக்கூபு, அத்தித்தா, சோபாய் ஆகியவரின் மக்கள் அனைவரும் நூற்று முப்பத்தொன்பது பேர். கோவில் ஊழியர்கள்: சிகாவின் மக்கள், அசுபாவின் மக்கள், தபேயோத்தின் மக்கள், கேரோசின் மக்கள், சீயகாவின் மக்கள், பாதோனின் மக்கள், இலபானாவின் மக்கள், அகாபாவின் மக்கள், அக்கூபின் மக்கள், காகாபின் மக்கள், சம்லாயின் மக்கள், ஆனானின் மக்கள், கிதேலின் மக்கள், ககாரின் மக்கள், இராயாவின் மக்கள், இரட்சீனின் மக்கள், நெக்கோதாவின் மக்கள், கசாமின் மக்கள், ஊசாவின் மக்கள், பாசயாகின் மக்கள், பேசாயின் மக்கள், அஸ்னாவின் மக்கள், மெயோனிமின் மக்கள், நெபிசிமின் மக்கள், பக்பூக்கின் மக்கள், அகுபாவின் மக்கள், அர்கூரின் மக்கள், பட்சுலூத்தின் மக்கள், மெகிதாவின் மக்கள், அர்சாவின் மக்கள், பர்கோசின் மக்கள், சீசராவின் மக்கள், தேமாவின் மக்கள், நெட்சியாகின் மக்கள், அத்திபாவின் மக்களுமே. சாலமோனின் ஊழியர்களுடைய மக்களின் எண்ணிக்கை: சோட்டாயின் மக்கள், அசோபரேத்தின் மக்கள், பெருதாவின் மக்கள், யாலாவின் மக்கள், தர்கோனின் மக்கள், கித்தேலின் மக்கள், செபத்தியாவின் மக்கள், அட்டிலின் மக்கள், சபாயிம் வழிவந்த பொக்கரேத்தின் மக்கள், ஆமியின் மக்கள். கோவில் ஊழியர்களும் சாலமோனின் ஊழியருடைய மக்களும் சேர்ந்து முன்னூற்றி தொன்னூற்றி ரெண்டு பேர். மற்றும் தெல்மெலா, தெல்லர்சா, கெருபு, அதோன், இம்மேர் என்ற ஊர்களிலிருந்து புறப்பட்டு வந்து தங்கள் மூதாதையரின் குடும்பத்திற்கும் வழிமரபிற்கும் தாங்கள் இஸ்ரயேலை சார்ந்தவர்கள் என்பதற்கும் சான்றளிக்க இயலாதவர்கள் இவர்களே. தெலாயாவின் மக்களும் தோபியாவின் மக்களும் நெக்கோதாவின் மக்களும் சேர்ந்து அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர். மற்றும் குருக்களின் புதல்வர்கள் அபையாவின் மக்கள், அக்கோசின் மக்கள், கிலயாதை சார்ந்த பர்சில்லாயின் புதல்வியருள் ஒருத்தியை மனைவியாக கொண்டதால் அவர்தம் பெயரை தாங்கிய பர்சில்லாயின் மக்கள். இவர்கள் தங்கள் பெயர் பதிவை தலைமுறை அட்டவணையில் தேடியும் காணாததால் தீட்டுப்பட்டவர்கள் என கருதப்பட்டு குருத்துவ பணியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். ஊரிம் தும்மிமை காட்டுவதற்கு ஒரு குரு வரும் வரை அவர்கள் தூய்மையிலும் தூய்மையான பொருட்களிலிருந்து எதையும் உண்ணக்கூடாது என்று ஆளுநர் அவர்களிடம் கூறினார். மக்கள் சபையினரின் மொத்த எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபது. அவர்களைத் தவிர அவர்களுடைய ஆண் பெண் ஊழியர்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்து முன்னூற்றி முப்பத்தேழு. மேலும் அவர்களுடன் இருநூறு பாடகரும் பாடகியரும் இருந்தனர். அவர்களுடைய குதிரைகள் எழுநூற்றி முப்பத்தாறு, கோவேறு கழுதைகள் இருநூற்று நாற்பத்தைந்து, ஒட்டகங்கள் நானூற்றி முப்பத்தைந்து, கழுதைகள் ஆறாயிரத்து எழுநூற்றி இருபது.
குலத்தலைவர்களில் சிலர் எருசலேமில் உள்ள ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்து கடவுளின் கோயிலை அதே இடத்தில் கட்டியெழுப்புவதற்காக தன்னார்வ காணிக்கை ஒப்பு கொடுத்தனர். அவர்கள் தங்கள் வசதிக்கேற்ப ஐநூறு கிலோகிராம் பொன்னும் இரண்டாயிரத்து எண்ணூறு கிலோகிராம் வெள்ளியும் நூறு குருத்துவ ஆடைகளும் கொடுத்தார்கள். குருக்கள், லேவியர், வேறு சிலர், பாடகர், வாயிற்காவலர், கோவில் ஊழியர் ஆகியோர் தத்தம் நகர்களிலும் ஏனைய இஸ்ரயேலர் தத்தம் நகர்களிலும் குடியேறினார்கள்.